நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ரெண்டு ரூபா ரெண்டு ரூபாயில் வந்திருக்கக்கூடிய ஒரு லயன் வெரைட்டிஸ் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா மியூல்னு சொல்லலாம். அஞ்சு ரூபாயில் வந்திருக்கக்கூடிய காப்பர் நிக்கல் அஞ்சு ரூபாயில் வந்திருக்கக்கூடிய எட்ஜ் வெரைட்டி, ரெண்டாயிரத்தி பத்து க நிக்கல் பிராஸில் வந்திருக்க வந்திருக்கிற ரிம் வெரைட்டி, இதை பற்றியெல்லாம் பார்ப்போம். நாம் அதுக்கு முன்னால் சில விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் ஐயா சேது பெருமாள் சார் அவர்கள் எனக்கு ஒரு பதினெட்டு நோட்டுகளை அனுப்பி வச்சுருக்கிறாரு. அதில் வந்து ஒரு ரெண்டு நோட்டு நான் பார்த்தே இராத நோட்டு, அதாவது ஆங்கிலோ இந்தியன்ஸ் காலத்தில், அதாவது பிரிட்டிஷ் இந்தியா காலத்தில் அடிக்கப்பட்ட ஒரு ரூபா, அஞ்சு ரூபா, அப்புறம் நம்ம ரீபப்ளிக் இந்தியாவால் அடிக்கப்பட்ட அஞ்சு ரூபா, பத்து ரூபா, நூறுரூபா, இதையெல்லாம் ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, இதெல்லாம் ஒரு பதினெட்டு நோட்டு அனுப்பிச்சி வச்சுருக்கிறாருங்க. சத்தியமாக எனக்கு ஒரு பைசா கூட வேணாம், நீங்கள் தரவே கூடாது, நீங்கள் அதுக்கு பதிலாக எனக்கு சில ரேர் காயின்களை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப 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 நன்றி. எனக்கு நோட்டுகளை பற்றி எதுவும் தெரியாதுன்னாலும் நான் படிச்சுக்குவேன், படிச்சுட்டு அந்த நோட்டுகளை பற்றி போடுவேன் உங்களுக்கு. ஐயாவுக்கு, எனக்கு கொடுத்து உதவி செஞ்ச ஐயாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிரதர் கல்லுப்பட்டி இப்போ முருகன் சார் கொடுத்த மாதிரியே ஐயாவும் கொடுத்துருக்குறாரு, அவருக்கு ரொம்ப நன்றிங்க. சரி, நாம் வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாம் பார்க்க போகிறது நேற்று மீதி வச்சோம் இல்லைங்களா, திருவள்ளுவர் செயின் திருவள்ளுவர். இதில் வந்து மூணு வெரைட்டியான லயன் வெரைட்டி வந்திருக்குதுங்க. பாருங்களேன், உங்களுக்கு நல்லா இப்படியே வச்சு காட்டுறேன். இது வந்து டைப் சிங்க. டைப் சி நல்லா பார்த்துக்கோங்க. பார்த்தீங்களா, இது அந்த நெஞ்சுக்கு கீழே இருக்கிற அந்த கோடுகள் அழுத்தமாக நல்ல கட்டையாக உயரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதை பாருங்களேன், அதை விட இது கொஞ்சம் சின்னதாக இருக்கும்.
பாருங்களேன், தெரியுதுங்களா? அந்த ரெண்டுக்கு மேலே இருக்கிற அந்த இடைவெளி கூட கொஞ்சம் ஒன்றில் அதிகமாகவும் ஒன்றில் கம்மியாகவும் தெரியும். அதே மாதிரி இது இதை பாருங்களேன், இது டைப் சியில் இதுவும் ஒரு ரகம். டைப் ஒன்று, இது வந்து டைப் ஒன்று, இது அதில் இன்னொரு ரகம். இது டைப் சியில் ரெண்டு. சரிங்களா? இந்த மூணுலேயும் வெரைட்டியாக இந்த நாணயங்கள் வந்திருக்கு. இதனுடைய விலை அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஏற்கனவே வந்து நல்ல ரேர் காயினுங்க. இது மூணும் சேர்ந்து இது மூணும் சேர்ந்து உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா. இது ஒரு காயினே வந்து ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வரணுங்க. ஆனால் இருந்தாலும் என்னுடைய சப்ஸ்கிரைபருக்காக நான் குறைவான விலையிலேயே கொடுக்குறேன். இது மூணும் ஆயிரத்தி இரநூறு. அடுத்தது அரவிந்தோ. அரவிந்தோ காயினில் இது மும்பை மின்ட்டு. மும்பை மின்ட்டில் லயன் வெரைட்டி பார்த்தீங்களா? இது நாலு மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. ஆறு கிராம் எடை, காப்பர் நிக்கலு, பதினோரு முனை வடிவம், இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் விட்டம், பதினோரு முனை வடிவங்க. இதில் வந்து லயன் வெரைட்டி பார்த்துக்கோங்க, தெரியுதுங்களா? இது டி, டைப் டி, இது வந்து type C, type C, type D. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா இது வந்து இரநூறுபாய்ங்க. ரெண்டும் சேர்ந்து இரநூறுபா. ஏன்னா இது மாதிரி என்கிட்ட ஒரு நாலஞ்சு செட்டு வந்திருக்குதுங்க. எது அதிகமாக கிடைக்குதோ அது வந்து விலை கம்மியாக தான் போகும். சரிங்களா? இது இரநூறுபா. அடுத்தது நிக்கல் பிராஸு ரெண்டாயிரத்தி பத்து நோய்டா மின்ட்டுங்க. நோய்டா மின்ட்டு ஏற்கனவே ஸ்கேரு பார்த்தீங்களா? ரிம் வெரைட்டி. இதில் உத்து பார்த்தா மட்டும்தான் அந்த விளிம்புகள் லேசாக தெரியும். இந்த பக்கம் அதுவும் கூட தெரியாது. பின்னாடி பக்கம் இந்த அஞ்சு இருக்கக்கூடிய இந்த சைட்டில் அதுவும் கூட தெரியாது. ரிம் வெரைட்டி அந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் அடித்தாங்க இல்லைங்களா, அந்த அச்சை எடுத்து அடிச்சிருக்கிறாங்க. இந்த அஞ்சை தவிர மற்றதெல்லாம் அந்த அச்சில் இருக்கக்கூடியது தான்.
இதனுடைய விலை வந்து முந்நூறுரூவாய்ங்க. அடுத்தது இது ரெண்டு ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஹைதராபாத் மின்ட்டு. இது type A, type A, type B. தெரியுதுங்களா? சின்ன சிங்கம், சிங்கம் ரெண்டுமே சின்னது ஒன்று பெருசு ஒன்றுமா தெரியுதுங்களா? இதுவும் வந்து புழக்கத்தில் நிறையா கிடைக்கும். அதனால் இதனுடைய விலை தொண் தொண்ணூற்றி நாலை விடவும் இது வந்து அதிகமாக இருக்கிறதுனால என்கிட்ட இது வந்து ஒரு மூணு செட்டு, இன்னும் ஒரு மூணு செட்டு இருக்கும். சரிங்களா? வேணுங்கிறவங்க அந்த மூணு செட்டும் கூட வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாங்க. இதனுடைய விலை பார்த்தோம்னா நூற்றம்பது ரூபாய்ங்க. அடுத்தது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு கல்கத்தா மின்ட்டு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஹைதராபாத் மின்ட்டு. இது ரெண்டாயிரத்தி மூணு கல்கத்தா மின்ட்டுங்க. மூணுமே வந்து ஸ்மூத் அண்ட் ரீடட் எட்ஜுங்க. தெரியுதுங்களா? ரெண்டு ஸ்மூத் எட்ஜு, ஒன்று ரீடட் எட்ஜு. இதனுடைய விலை வந்து ஒன்று நூறுரூபாய்ங்க. கடைசியாக பார்க்க போகிற நாணயம் அரபிந்தோ. இது வந்து நாலு மின்ட்டுகளில் அடிச்சிருக்கிறாங்கங்க. இது வந்து மும்பை மின்ட்டு. மும்பை மின்ட்டில் உங்களுக்கு மியூல் வந்திருக்குதுங்க. லைன் வெரைட்டி பார்த்துக்கோங்க. நாலு மின்ட்டுகள் அடிச்சிருந்தாலும் இதில் எ எந்த வருஷமும் ரேர் இல்லை, எந்த மின்ட்டும் ரேர் இல்லை. ஆனால் ஸ்கேரில் இருக்குது. இதனுடைய விலை வந்து இரநூறு ரூபாய்ங்க. இதனுடைய விலை இரநூறுபா. சரிங்க, இப்போ நாம் வந்து பல வகையான நாணயங்களை பற்றி ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பார்த்தோம் பார்த்தோங்க. கலெக்ஷனுக்கு தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.